இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையானதொரு பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நண்பர்களே, நம்முடைய இந்த அழகான இறைத்துவம் பொருந்திய இந்த அழகான சிவராத்திரி திருநாளிலே நாமெல்லாம் அந்த இறை சிந்தனையிலே நினைத்து அந்த இறைவனாம் ஈசனை, அந்த சிவபெருமானை கண்ணீர் மல்கி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிற இந்த அருமையான வேளையிலே நம்முடைய பாவங்களை சொல்லி பிறப்பறுக்கும் அந்த அழகான அந்த ஈசனை நாம் மனமுருகி வழிபட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஒரு நல்ல செய்திகளையும் எனக்கு பிடித்த சிந்தனைகளையும் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த பதிவு இங்கே விளைகிறது. நிச்சயமாக இறைத்துவத்திலே ஆர்வம் இருக்கிற அன்பர்கள் என்னுடைய பதிவினை கேளுங்கள். நான் ஒன்றும் புதிதாக சொல்லப்போவதில்லை. ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள், மிக அழகான கருத்துக்கள், எனக்கு பிடித்தது, என்னை கவர்ந்த வரிகள், இவைகளைத்தான் இன்று பேசப்போகிறேன். எத்தனையோ விஷயங்கள் இறைத்துவத்திலே ஆழ்ந்த ஞானிகள் சொன்ன போதனைகள் இருக்கிறது. அவை அவ அவை அனைத்தையும் பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய பொழுதுகள் தேவைப்படும். ஆக ஒரு சில விஷயங்களை அடியேன் இன்று பேசுகிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய இறைத்துவ சிந்தனைகளை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். ஜோதிடம் என்பது இறைவன் தந்த கால கண்ணாடி. அந்த கால கண்ணாடியிலே இறைத்துவத்தோடு ஆழ்ந்து இறை பக்தியிலே இருந்தால்தான் அந்த கால கண்ணாடியை காண்பதற்குரிய ஞானம் நமக்கு கிடைக்கும். அந்த ஞானத்தினுடைய விடிவெள்ளியாக விளங்குகிற அந்த ஈசனை நாம் சதா தொழும் பொழுதுதான் நமக்குள்ளே அந்த யூக சக்தி பிறக்கும். இப்படி கிரகங்கள் நமக்கு பலனளிக்குமா? இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் ஜாதகர்களுக்கு கிடைக்குமா என்பவையெல்லாம் அருள் ஞானம் வேண்டும். அந்த அருள் ஞானத்தை பெறுதற் பொருட்டு இந்த சிவராத்திரியை நாமெல்லாம் அதற்காக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். சதா இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய இந்த நாளிலே நமக்கெல்லாம் இறைவன் நல்லதொரு அருட்பேரை தருவான், தர வேண்டும் என்று நினைத்து ஒரு சில சிந்தனையை, எனக்கு தெரிந்த சிந்தனையை இங்கே சொல்ல விளைகிறேன். விருப்பம் இருந்தால் பொறுமையோடு கேளுங்கள், விருப்பமில்லையேல் இந்த பதிவினை விட்டு விலகுங்கள். சரி, பதிவிற்குள்ளே நுழைகிறேன்.
ஒரு சில விஷயங்கள் வேதாந்த சார உபனிஷத்திலே ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடித்தது. இந்த ஆன்மாவானது உரையாடல்களாலோ பரந்த கல்வியினாலோ கூரிய அறிவினாலோ அதிக கேள்வி ஞானத்தாலோ அடையக்கூடியது அன்று. யார் அமைதியான மனமுடையவனாகவும் அனுதினமும் முறையான ஆழ்ந்த தியானம் செய்பவனாகவும் இருக்கிறானோ அவன் எளிதில் ஆன்ம தரிசனத்தை பெறுகிறான் என்கிறது வேதாந்த சார உபனிஷதம். எனக்கு பிடித்த அந்த ஒரு வரிகள் அந்த உபனிஷத்திலே இருக்கிறது. அதைவிட இன்னொரு உபனிஷதம் விசாரபிந்து, அதிலே சொல்லக்கூடிய ஒரு சில மிக அழகான கருத்துக்கள் என்னை கவர்ந்தது. அதிலே ஒன்று, நீ எப்படி நினைக்கிறாயோ அப்படியே ஆகிறாய். நான் உடல் என நினைத்தால் உடலாகவே ஆகிவிடுகிறாய். நான் சத் சித் ஆனந்த பிரம்மம் என்று நினைத்தால் பிரம்மமாகி விடுகிறாய். கட்டுப்பாட்டாலும் சாதனத்தாலும் உண்டாகக்கூடியது என்ன பதிவுகள் ஒருபொழுதும் வீணாவதில்லை. நாளடைவில் அவை பலனை கொடுக்கும். ஆதலின் நீ கவலைப்பட வேண்டாம், தினமும் தீவிரமான சாதனம் செய் என்கிறது அந்த விசாரபிந்து உபனிஷதம். ஆக மிக அழகான வரிகள். இன்னொரு உபனிஷத்திலே ஸ்வரூபபோத உபனிஷதம், இதிலே சொல்லுகிற வரி எனக்கு பிடித்த ஒரு கருத்து. யாராவது ஓர் ஆள் மீதோ ஏதேனும் ஒரு பொருள் மீதோ இடத்தின் மீதோ அல்லது வாழ்க்கை நிலையிலோ மனம் பற்று கொள்ளும் போது பந்தம் உண்டாகிறது. யாராவது ஒரு ஆள் மீதோ ஏதேனும் ஒரு பொருள் மீதோ இடத்தின் மீதோ அல்லது வாழ்க்கை நிலையிலோ மனம் பற்று கொள்ளாதிருக்கும் போது விடுதலை கிடைக்கிறது. பற்று கொள்வது மரணம், பற்றின்மை நித்திய வாழ்வு என்கிற அழகான வரிகள் என்னை கவர்ந்த சிந்தனைக்குரிய வரிகளாக இருக்கிறது. உனக்கென்று விதிக்கப்பட்டுள்ள கடமையை செய்ய உனக்கு உரிமையுண்டு, ஆனால் அதன் பலன்கள் மீது உனக்கு உரிமை இல்லை. நீ செய்யும் செயல்களின் பலன்களுக்கு உன்னையே கர்த்தாவாக ஒருபோதும் எண்ணாதே. உன் கடமையை செய்யாமல் விடவும் விருப்பம் கொள்ளாதே. அதாவது உன்னுடைய கடமையை செய்வதிலிருந்து நழுவ முயற்சிக்காதே என்கிறது பகவத்கீதை. பகவத்கீதையிலே நிறைய கருத்துக்கள் என்னை கவர்ந்தது. எனக்கு பிடித்த சிந்தனையிலே இன்னொன்று, இறை சிந்தனையிலே பகவத்கீதையிலே, யோகத்தில் நிலை பெற்றிரு, உன் கடமையை செய், வெற்றி தோல்விகள் மீது பற்று கொள்ளாதே. செய்யும் கடமையினால் விளையும் வெற்றி தோல்விகள் மீது பற்று கொள்ளாமல் அவற்றை சமமாக கருதி உறுதியோடு உன் கடமையை செய்தால் அது கர்மயோகம் என்கிறது பகவத்கீதையிலே இருக்கக்கூடிய ஒரு அழகான வரி. இன்னொரு வரி கூட பகவத்கீதையிலே இருக்கிறது.
எனக்கு பிடித்த ஒரு சிந்தனைக்குரிய வரிகள். மனம் கட்டுப்படாதது, அலையும் தன்மையது என்பதிலே ஐயமில்லை. எனினும் குந்தியின் மைந்தா அபியாய அபியாசத்தாலும் பற்றின்மையாலும் அதை அடக்கலாம் என்று மிக அழகாக அந்த மிக அழகாக அந்த இறைவனார் அந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்வது போல ஒரு வாக்கியம் அந்த பகவத்கீதையில இருக்கும். சரி, ஆதிசங்கரர் அவர் நிறைய அழகான தெய்வீக போதனைகள் நிறைய தந்திருக்கிறார். அவரை போன்ற மகானை பற்றி நிறைய கருத்துக்கள் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அவர் மிகப்பெரிய அளவிலே அவருடைய கருத்துக்கள் இருந்தது. அந்த லோக சங்கரம், அதாவது அவரது கர்மத்தை தர்மத்தை சொல்வது தர்ம சாஸ்திரமான ஸ்மிருதி, பக்தியை ஊட்டி வளர்ப்பது புராணம், அத்வைத ஞானத்துக்கு உபாயம் சொல்வது உபனிஷத்தாகிய வேத அந்தம் எனும் ஸ்ருதி சிரஸ். ஸ்ருதியின் அடியிலே ஆரம்பித்துதான் அந்த சிரசான முடிவுக்கு போக வேண்டும். இம்மூன்றுக்குமே, அதாவது ஞானத்துக்கான ஸ்ருதி, கர்மாவுக்கான ஸ்மிருதி, பக்திக்கான புராணம் ஆகிய மூன்றுக்குமே ஆச்சாரியால் ஒரு குடியிருப்பாக இருந்தார். இவை மூன்றும் குடிகொண்ட கோயிலாக இருந்தார் என்றே அவரை பற்றிய ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்ருதி ஸ்ருதி சம்ருதி புராணாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம் என்று மிக அழகாக அவரை பற்றிய ஸ்லோக கருத்துக்கள் மிக அழகாக அவரை பற்றி சொல்கிறது. ஆக அவர் அவர் குறிப்பிட்ட நிறைய நூல்களிலே நிறைய கருத்துக்கள், இறைத்துவமான கருத்துக்கள் நிறைய புதைந்திருக்கிறது. அதிலே ஒரு சில விஷயங்கள் என்னை கவர்ந்ததிலே விவேக சூடாமணி எனக்கு பிடித்த வரியாக மூன்று பெறுதற்குரிய பேறுகளை பெற்றால் முக்தி பெறுவது நிச்சயம் என்கிறார். அவை மனித பிறவி, அதில்தான் நாம் இருக்கிறோம். முக்தி அடைய வேண்டும் என்கிற ஒரு நாட்டம், இந்த நாட்டத்திலே நாம் இருக்க வேண்டும். அதற்கடுத்து மகான்களுடைய தொடர்பு. இவை மூன்றும் தான் பெறுதற்கரிய பேறுகள். இவைதான் முக்தி கிடைப்பதற்கு, முக்தி பெறுவதற்கு நிச்சயமாக உதவி செய்யும் என்று விவேக சூடாமணியிலே அவர் சொல்லியிருப்பார். ஆக மக பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறைத்துவமான அழகான போதனைகள் நிறைய தந்திருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களிலும் ஆழ்ந்த இறைத்துவ சிந்தனைகள் ஒளிந்திருக்கும். அவருடைய ஞான போதனைகள் நிறைய படித்திருக்கிறேன். அதிலே ஒன்று ரெண்டு உங்களுக்காக ஒரு ஒரு அழகான ஒரு விஷயத்தை அவர் சொல்வார்.
நீ உலகிலே இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் இறைவனிடம் விட்டுவிடு, உன்னையே அவரிடம் ஒப்படைத்து விடு. பிறகு உனக்கு எந்தவித துன்பமும் இருக்காது. எல்லாம் அவர் சித்தப்படியே நடக்கிறது என்பதை நீ உணர்வாய். எவ்வளவு அழகான வரிகள். ஆக அவர் ஒரு குட்டி கதை கூட சொல்லுவார். ஒரு பணக்காரர் வீட்டில் இருக்கும் வேலைக்காரி தன் எஜமானருடைய வீட்டை குறித்து இது நம்ம வீடு என்று சொல்லுகிறாள். அதே நேரத்தில் அந்த வீடு அவளுக்கு சொந்தமானது இல்லை என்பதும், அவளுடைய சொந்த வீடு வெகு தூரத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறது என்பதும் அவளுக்கு நிச்சயம் தெரியும். மேலும் தன்னுடைய எஜமானருடைய குழந்தையை குறித்து அவனுடைய பெயர் அரி என்று வைத்து கொண்டால், என்னுடைய அரி இதை உண்ண விரும்புகிறான் என்றெல்லாம் சொல்லுவாள். அதே நேரத்தில் அந்த பையன் அவளுக்கு சொந்தமானவன் அல்ல என்பது அவளுக்கு நிச்சயமாக தெரியும். என்னிடம் வருபவர்களிடம் இந்த வேலைக்காரியை போன்று பற்றற்ற வாழ்வு நடத்தும்படி சொல்லுகிறேன். இந்த உலகின் மீது பற்று கொள்ளாமல், உலகத்திலிருந்து ஆனால் அதோடு கலந்து விடாமல் அவர்கள் மனத்தை இறைவனை நோக்கி செலுத்தி வாழும்படி சொல்லுகிறேன். இவ்வாறு பக்திக்காக பிரார்த்தனை செய்து அதை ஆதாரமாக வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளும்படி சொல்லுகிறேன் என்று அழகாக சொல்லுவார். அதிலே ஆழ்ந்த அர்த்தம் புதைந்திருக்கிறது. அதைவிட இன்னொரு விஷயமும் அவர் சொல்லுவார். யாரிடத்திலே கடவுளை காண வேண்டும் என்ற அவா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்றதோ அவன் நிச்சயமாக கடவுளை காண்பான், அவன் கண்டே ஆக வேண்டும் என்று அழகாக அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறைத்துவத்திலே ஆழ்ந்த வரிகள் நிறைய சொல்லி இருக்கிறார். அதை அதற்கடுத்ததாக எனக்கு பிடித்த, என்னை கவர்ந்த அந்த இளம் புரட்சி செய்த, இறைத்துவத்திலே இளம் வயதிலே புரட்சி செய்த அந்த விவேகானந்தர் அமெரிக்காவிலே சிக்காகோவிலே மிக அழகாக நம்முடைய இந்துத்துவத்தை உலகறிய செய்த அந்த உத்தம மகானை நாம் மறக்க முடியாது. அவர் கூறிய நல்வார்த்தைகள் ஏராளம் என்னை கவர்ந்தது. அதிலே ஒரு சில, ஏற்கனவே மனிதனுள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதுதான் சமயம். எல்லா சமயங்களின் ஒரே குறிக்கோள் இறைவனை அறிவதே. சமயம் என்பது பேச்சிலோ கொள்கையிலோ நூல்களிலோ இல்லை, ஆனால் அனுபவத்தால் உணரப்படும் அனுபூதி ஆகும். இந்த அனுபூதி என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அது கற்பது அன்று, கற்றபடி நிற்பது. கடவுளுடைய கருணையையும் அவருடைய மிக உயர்ந்த அருட்செல்வர்களினுடைய கருணையையும் பெறுங்கள். இவை இரண்டுமே கடவுளை அடைவதற்கான முக்கிய வழிகள் என்பார்.
இந்த ஞான குழந்தைகளின் சகவாசத்தை பெறுவது எளிதன்று. அவர்களுடன் கழிக்கும் ஐந்து நிமிஷ நேரம் ஒருவருடைய வாழ்க்கை முழுவதுமே முழுவதையுமே மாற்றி அமைத்துவிடும். நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், இந்த கருத்தை மையமாக கொண்டு ஜோதிடத்திலே உயர்ந்த ஸ்தானமாக பாக்கியஸ்தானம் இருக்கிறது. பாக்கியஸ்தானம் என்பது அந்த குருவருள் என்கிற ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லியிருப்பேன். ஆக அந்த விஷயத்தை தான் இங்கே விவேகானந்தர் சொல்லுகிறார். ஆக இந்த மகான் சொல்லுகிற விஷயம் மிக அழகாக, இந்த ஞான குழந்தைகளுடைய சகவாசத்தை பெறுவது எளிதென்றாக சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று இன்றைய காலத்திலே வாழ்கிற சித்தர்கள் மிக அரிது. ஆக அன்னார் வாழ்ந்த காலத்திலே அதிகப்படியாக இறை தூதர்கள், உண்மையான சித்தர்கள் உலவி வந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே அப்படிப்பட்ட அரிய மகான்களை காண்பது அரிது. இருப்பினும் அவர்கள் உறைந்த அந்த ஜீவ சமாதிகளிலே அந்த இறைநிலை இருப்பதாலே நிச்சயமாக அங்கே நாம் வழிபட வேண்டும். அங்கு அங்கு சென்று வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக உய்யும். சரி, இந்த கருத்திற்கு வருகிறேன். ஆக நீங்கள் உண்மையிலேயே ஒருவரை, ஒரு குருவை நாடினால் உங்களுக்கு ஒருவர் கிடைப்பார். கடவுளுடைய பக்தர்கள் இருப்பதால் ஓரிடம் புனிதமடைகிறது. ஆண்டவனுடைய அருட்செல்வர்களின் பெருமை இத்தகையது. அவர்களே கடவுள். அவர்கள் பேசும்போது அவர்களுடைய சொற்கள் சாஸ்திரங்கள் ஆகின்றன. அவர்கள் வாழ்ந்த இடம் அவர்களுடைய தெய்வீக அருளால் நிறைந்திருக்கின்றது. அங்கே செல்பவர்கள் அவற்றை உணர்கிறார்கள். அவர்களும் புனிதமாக வேண்டும் என்ற உணர்வை பெறுகிறார்கள். நீண்ட காலம் இங்கும் அங்கும் ஆலயங்களிலும் மாதா கோவில்களிலும் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தேடிய பிறகு நீ எங்கிருந்து புறப்பட்டாயோ அதே இடத்திற்கு ஒரு வட்டத்தை முடித்து உன் ஆன்மாவிற்கே திரும்பி வந்து யாருக்காக உலகம் முழுவதும் அலைந்து திரிந்தாயோ, யாருக்காக ஆலயங்களிலும் மாதா கோவில்களிலும் அழுது கொண்டும் பிரார்த்தித்து கொண்டும் திரிந்தாயோ, யாரை புதர்களிலெல்லாம் புரியாத புதிராக கருதி வந்தாயோ, அவர் மற்ற எல்லாரையும் விட உனக்கு மிகவும் நெருக்கமானவராக, உன்னுடைய சொந்த சொரூபமாக, ஆன்மாவாக, உன்னுடைய வாழ்க்கை உடல் உயிர் மூன்றிற்கும் ஆதாரமான மெய்ப்பொருள் என்பதை நீ காண்கிறாய் என்று மிக அழகாக சொல்லுவார். இன்னொரு கருத்து கூட அவரிடத்தில் எனக்கு பிடித்தது. ஓர் இல்லறத்தான் தன் வருவாயிலே நான்கில் ஒரு பங்கை தன் குடும்பத்திற்காகவும், நான்கில் ஒரு பங்கை தானத்திலும், நான்கில் ஒரு பங்கை தனக்காகவும் செலவழித்து நான்கில் ஒரு பங்கை சேமிக்க வேண்டும் என்பது விதி என்கிறார். எவ்வளவு அழகான ஒரு கோட்பாடு அவர் வகுத்திருக்கிறார். ஆக ரமண மகரிஷி எனக்கு மிக மிக பிடித்த மகான். அவருடைய இறை போதனைகள் இன்றளவும் உலகெங்கும் வியாபித்திருக்கிறது. அவருடைய மிக உன்னதமான அவருடைய கருத்துக்கள் மிக அழகாக எல்லோரையும் எளிதில் கவரும். ஆக அப்படிப்பட்ட அந்த அருமையான இறைத்துவம் பொருந்திய மகானிடத்திலே ஒரு விஷயத்தை, அவருடைய கருத்துக்களிலே ஒரு விஷயத்தை எனக்குள்ளே ஒரு பிடித்த கருத்தாக பிடித்த கருத்துக்களாக ஏற்றுக்கொண்டதாக என் மனம் நிறைய வேளைகளிலே சிந்தித்திருக்கிறது. அவருடைய ஒரு சில கருத்துக்களை உங்களிடத்திலே பதிகிறேன். முழுதும் இறைவனிடம் சரணடைந்து விடு. இரண்டில் ஒன்று செய்யப்பட வேண்டும். உன்னுடைய இயலாமையை ஒப்புக்கொண்டு உனக்கு மிஞ்சிய ஒரு சக்தியின் உதவி உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்தால் அந்த சக்தியிடம் நீ சரணடைந்து விடு. இல்லையேல் துன்பத்திற்கு எது காரணம் என்பதை ஆராய்ந்து உன்னுடைய மூலமாயிருக்கும் ஆன்மாவோடு ஒன்றாகிவிடு. இவ்விரண்டில் ஏதேனும் ஒரு வழியை நீ கடைபிடித்தாலும் துன்பத்தினின்று நீ விடுபடுவாய். தன்னிடம் சரணடைந்தவனை கடவுள் ஒருபொழுதும் கைவிடுவதில்லை என்பார். எவ்வளவு ஆழ்ந்த அற்புதமான வரிகள். நிச்சயமாக இதை இதை நான் படித்த பொழுதே மிக அழகாக அந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை பிரார்த்தித்து அழுதேன். ஆக நிச்சயமாக அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களும் எத்தனையோ அன்பர்களினுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது. அவருடைய அருட்தலமான அந்த திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய அவருடைய தளத்திலே ஒரு ஐந்து நிமிட ஒரு மௌன பிரார்த்தனை எத்தனையோ மனதிற்கு மகிழ்ச்சியையும் நல்லதொரு மனத்தெளிவையும் தந்திருக்கிறது. நிறைய அன்பர்கள் என்னிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். ஆக அவர் கூறிய இன்னும் ஒரு சில கருத்துக்களை உங்களிடத்திலே சொல்கிறேன். அவரிடம் சரணடைந்து அவர் தோன்றினாலும் தோன்றாவிட்டாலும் அவருடைய சித்தப்படி நடக்கட்டும் என்று காத்திரு. நீ விரும்புகின்றபடி அவரை செய்ய சொன்னால் அது சரணாகதி அன்று, அது அவருக்கு நீயிடும் கட்டளை. நீ அவரிடம் சரணடைந்து விட்டதாய் நினைத்து கொண்டு நீ சொல்லுகிறபடி அவர் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. உனக்கு எது நல்லது, அதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று அவருக்கே தெரியும். எல்லாவற்றையும் முற்றிலும் அவரிடமே விட்டுவிடு. சுமை அவருடையது. உனக்கு இனிமேலும் கவலை வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவருடையவை. சரணாகதி இப்படிப்பட்டது. இது பக்தி என்கிறார். பக்திக்கு மிக அழகான ஒரு இலக்கணத்தை அவர் தந்திருக்கிறார். ஆக நிச்சயமாக பக்தி என்கிற ஒரு விஷயத்தை நான் ஒரு பதிவிலே சொல்லி இருப்பேன். பக்தி என்பதனுடைய மிக அழகான அர்த்தத்தை அந்த சங்கரர் மிக அழகாக ஸ்லோ தன்னுடைய ஒரு ஸ்லோகத்திலே சொல்லியிருப்பார். அதை நான் ஒரு பதிவிலே குறிப்பிட்டிருப்பேன். பதிவினுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை. சரி, பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய எனக்கு பிடித்த இன்னொரு கருத்து, உன்னை கர்த்தாவாக நீ நினைக்கும் வரையில்தான் நீ செய்யும் கர்மங்களின் பலன்களை நீ அனுபவிக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாக்கப்படுகிறாய். மாறாக உன்னை இறைவனிடம் ஒப்படைத்து அவர் கையில் உள்ள ஒரு கருவிதான் நீ என்று நினைப்பாயின் அவர் உன்னுடைய காரியங்களையும் நீ செய்யக்கூடிய கர்மத்தின் பலன்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வார். நீ அவற்றால் இனியும் பாதிக்கப்படுவதில்லை, சரணடைந்த பிறகும் பாதிக்கப்படுவதில்லை. வேலையும் எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறும். உனக்கு அப்பாற்பட்ட சக்தியை நீ அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் இயற்கை நடைமுறை மாறுவதில்லை. உனக்கு மேலுள்ள சக்தியிடம் சரணடைந்து உன் பொறுப்புகளை அச்சக்தியிடம் ஒப்படைத்து விட்டால் உன் மனப்பான்மையில் மாற்றம் ஏற்படுகிறது, அவ்வளவுதான். நீ ஒரு புகை வண்டியிலே பயணம் செய்யும் பொழுது உன் சுமையை உன் தலையில் ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும்? உன்னுடைய சுமை உன் தலைமேல் இருந்தாலும் உன்னையும் உன் சுமையையும் சேர்த்து புகை வண்டியே தாங்கிக் கொண்டு செல்கிறது. உன் தலை மீது உன் சுமையை வைத்துக் கொள்வதால் புகை வண்டியின் பாரம் குறையுமா? குறைவதில்லை. உன்னை நீ வீணாக சிரமப்படுத்திக் கொள்வதுதான் மிச்சம். அதை போலத்தான் இவ்வுலகத்தில் தங்கள் செயல்களுக்கு தாங்களே கர்த்தாவென்று மக்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் என்று மிக அழகாக சிரித்துக்கொண்டே ஒரு கருத்தை சொல்லி இருந்தார் ரமண மகரிஷி. அவருடைய கருத்துக்களை நாம் நிச்சயமாக மனமுவந்து மகிழ்ந்தவரை வணங்கி ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அப்படி மிக அழகாக இன்னொரு மகான் ஸ்ரீ அரவிந்தர், அவரிடத்திலும் அநேக கருத்துக்கள் இருக்கிறது. அதிலே ஒரு கருத்து, யார் கடவுளை தேர்ந்தெடுக்கிறானோ நாடுகிறானோ அவன் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டான் என்று சொல்லுவார். அது எளிமையான கருத்தாக இருந்தாலும் அதிலே எண்ணற்ற ஆழ்ந்த ஒரு அர்த்தம் புதைந்திருக்கிறது. மிக அழகாக குமரகுருபரர் கூட ஒரு சில கருத்துக்களை சொல்வார். அது நமக்கு நிச்சயமாக நமக்கெல்லாம் பயன்படும். நீதிநெறி விளக்கத்திலே ஒரு பாடல் இருக்கும், வெண்பா பாடல். மிக அழகாக குமரகுருபரை பற்றி நிறைய பதிவுகள் ஒரு பதிவிலே சொல்லியிருப்பேன். மிக அழகாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் திருச்செந்தூர் சம்பந்தமாக ஒரு பதிவை சொல்லும்போது அவருடைய அழகான ஒரு சில பாடல்களை எல்லாம் சொல்லியிருப்பேன். சரி, எனக்கு பிடித்த ஒரு பாடலாக இங்கே, மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார் என்கிறார். இதனுடைய தெளிவுரை மிக அழகாக, எடுத்த செயலை முடிப்பதிலே அல்லது குறிக்கோளை அடைவதிலே கருத்தாய் உள்ளவர்கள் தம் உடலுக்கு ஏற்படும் வருத்தத்தை பொருட்படுத்த மாட்டார்கள், பசியை மறப்பார்கள், மிகுதியாக உறங்க மாட்டார்கள், பிறர் செய்யும் தீமைகளை பொருட்படுத்த மாட்டார்கள், வேளா வேலைக்கு இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்க மாட்டார்கள், பிறரால் ஏற்படும் அவமதிப்பையும் பொருட்படுத்த மாட்டார்கள் என்கிறார். ஆக மிக அழகான இந்த கருத்திலும் கூட நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்வியலுக்கு பயன்படுகிறது. ஆக இறை சிந்தனைகள் எனக்கு சரி எனக்கு தெரிந்த இறை சிந்தனைகள் நிறைய உங்களிடத்திலே சொல்லிக்கொண்டே இருந்தேன். இறை ஞானிகளிடத்திலே அளப்பரிய விஷயங்கள் இருக்கிறது. அவர்களுடைய சக்தி நிலைகளுக்கும் முக்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இறை தலங்களிட இறை தலங்களிலே நிறைய விஷயங்களை, அருளார்ந்த விஷயங்களை நாம் தேட முடியும். ஆக இந்த அருமையான ஒரு நன்னாளிலே நாமெல்லாம் அப்படிப்பட்ட சித்தர்களினுடைய முக்தர்களினுடைய இறைநிலையுள்ள இடங்களுக்கு சென்று நாம் தியானிப்போம், அந்த இறையருளை பெறுவோம். இந்த அருமையானதொரு சிவராத்திரி நன்னாளிலே எனக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை உங்களிடத்திலே மிக அழகாக சொன்னேன். ஆக நிச்சயமாக இறைத்துவ அன்பர்களினுடைய இதயங்களை இது ஈர்க்கும் என்று கருதி மிக அழகாக அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எனக்கு நான் சிறிய வயதிலே, என்னுடைய ஒன்பதாவது வயதிலே நான் நிறைய அந்த பேரூர் பட்டீஸ்வரனுடைய சன்னதியிலே நின்று நிறைய பாடல்களை பாடுவேன். அவருடைய தேவாரத்தை நிறைய நாட்கள் பாடினேன். ஆக அப்படி எனக்கு பிடித்த ஒரு தேவார பாடல் என்பது, என்னை மிக அழகாக ஈர்த்த தேவார பாடல் என்பது, அந்த தலத்திற்காக சுந்தரமூர்த்தி நாயனார் வைப்புத்தலங்களாக பாடும் பொழுது அந்த ஒரு பாடலை பாடுவார். ஆக அந்த அழகான பாடல் உங்களுக்காக ஒரு சில வரிகள் நான் பாடுகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, அந்த நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் நாம் இந்த அருமையான ஒரு நேரத்திலே கேட்பதிலே நமக்கு நிச்சயம் அந்த இறை புண்ணியங்கள் கிடைக்கும். ஆக இந்த எனக்கு பிடித்த அந்த ஒரு பதிக பாடல், ஏனென்றால் என்னுடைய சிறு வயதிலே அந்த சிவனை நிறைய அகமகிழ தரிசித்திருக்கிறேன். இப்பொழுதும் கூட கோவை மாநகர் சென்றால் அந்த திருப்பேரூர் நிச்சயம் சென்று அந்த பட்டீஸ்வர பெருமாளை தரிசிப்பேன். ஆக அப்படிப்பட்ட அந்த இறைவனாரை அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மனமகிழ்ந்து பாடிய ஒரு சில பதிகங்களை இன்றளவும் அன்றைய காலங்கட்ட அன்றைய காலகட்டங்களிலே சப்தமாக பாடுவேன். கோவிலிலே நின்று இன்றைய காலகட்டங்களில் மனதிற்குள்ளேயே பாடிக்கொள்வேன். சரி, எனக்கு பிடித்த அந்த தேவார பாடல். ஆரூரத்தா ஐயாற்றமுதே அளப்பூரம் மானே, ஆரூரத்தா ஐயாற்றமுதே அளப்பூரம் மானே, காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவீர் கருகாவூரானே, பேரூர் உறைவாய் பிற பட்டி பெருமான், பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவானெறியானே, பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாரூர் பலவும் பரவப்படுவாய் பாசூரம் மானே பாசூரம் மானே. ஆக இந்த அருமையான ஏழாம் திருமுறையிலே இருக்கிற இந்த அருமையான ஒரு பாடலை சுந்தரமூர்த்தி நாயனார் மிக அழகாக இந்த நிறைய தலங்களை வரிசைப்படுத்தி பாடும் பொழுது இந்த பேரூர் பட்டிப்பெருமானையும் பாடியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட பேரூர் பட்டிப்பெருமானுடைய பாடலை இந்த நேரத்திலே இந்த சிவனுடைய சிந்தையிலே நாமெல்லாம் மூழ்கி இருக்கும் பொழுது நாம் இப்படிப்பட்ட பாடலை அந்த சுந்தரமூர்த்தி நாயன்மாரை மிக அழகாக நினைவு கூறும் பொருட்டு இந்த நன்னாளிலே இந்த பாடல் உங்களிடத்திலே பாடப்பட்டது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த அருமையான பதிவினை நிறைவு செய்கிறேன். நிச்சயமாக இறைத்துவம் எல்லோருடைய வாழ்விலும் நிச்சயமாக மலர வேண்டும். இறையருள் பெறுவதற்கான வாழ்க்கைதான் நமக்கெல்லாம் இப்படிப்பட்ட பிறப்பாக இருக்கிறது.
பிறந்த பிறப்பிலே இறையருளை தேடி நல்லதொரு முக்தி நிலையை பெற வேண்டும். வாழ்விலே உதித்ததற்கான ஒரு நிலைப்பாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் என்பது அந்த பாக்கியஸ்தானம் என்று ஜோதிடத்திலே சொல்லப்படுகிற அந்த இறையருள் அந்த ஸ்தானத்திலே நாமெல்லாம் இப்படிப்பட்ட இறை சிந்தனையிலே தொடர்ந்து நீடித்திருக்கும் பொழுது இனிவரும் பிறவிகளிலே அந்த பாக்கியஸ்தானம் நமக்கு உயரும். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கும் இறையாற்றல் நிச்சயம் வரும். இறையாற்றல் ஒருவருடைய மனத்திலே வந்துவிட்டாலே போதும், அவருடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும், வாழ்வியல் மிக அழகாக மாறும் என்று நம்புகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவினை இதோடு நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி நண்பர்களே, நன்றி.